நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம் சார்பா ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு பாளையங்கோட்டையில இருக்கிற ஹை கிரவுண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போறோம். எதுக்கு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நிறைய பொருள் இருக்கு. வாக்கரு, டைப்பர்ஸ், அப்புறம் அந்த சேர் எல்லாமே இருக்கு. இதை போய் கொடுத்துட்டு வர போறோம்.
இது வரைக்கும் நாங்கள் எல்லாமே சென்னையில தான் பண்ணியிருப்போம். எல்லாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏரியாவுக்கு தான் போயிருப்போம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பெருசாக பண்ண போகிறோம்.
இப்போ நாங்க பண்றது இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இதை பார்த்துட்டு நீங்களும் பண்ணணும். நீங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறது பண்ணுங்க. இல்லைன்னா வர ஃபிஃப்டீன்த் வந்து எங்க கூட நீங்க வாங்க, பாளையங்கோட்டை ஹை கிரவுண்ட் ஹாஸ்பிட்டல். காலையில ஒரு பத்து மணிக்கு வாங்க. பத்து மணிக்கெல்லாம் நாங்க வந்துருவோம். வந்து எங்க கூட சேர்ந்து பண்ணுங்க. இதை நாங்க முடிச்சுட்டு பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறு நாங்க என்ன பண்ண போறோம்னா, ஆனைங்குடின்னு ஒரு கிராமம் இருக்கு. அது திருநெல்வேலியில இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் வரும். அங்க பஸ் வசதி கூட கிடையாது. அங்க ஒரு ஃபேமிலி இருக்காங்க, ஒரு ரெண்டு ஃபேமிலி இருக்கு. அதுல ஒரு எட்டு பேர் கிட்ட ஹேண்டிகேப் தான், பிறந்ததுல இருந்தே அப்படி இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு மளிகை சாமான்லாம் கொடுக்க போறோம். அதுக்கும் நீங்க எங்க கூட சேர்ந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வாங்க. நான் கான்டாக்ட் டீடைல்ஸ் கீழே கொடுக்குறோம். கால் பண்ணுங்க, லொகேஷன் அனுப்புறோம். நீங்க வந்து வாங்க, நம்மளாம் சேர்ந்து உதவி செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டு பக்கத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கோ இல்ல கொஞ்சம் தூரமா போயோ இதே மாதிரி பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
சரி, இப்போ நாங்க பஸ் ஏற போறோம். பஸ் எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ திருநெல்வேலியில சந்திப்போம். பாய்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.